யோவான் நற்செய்தியில் ஏழு நானே வாக்கியங்கள் இடம்பெறுகின்றன. அவை: ஒன்று, வாழ்வு தரும் உணவு நானே, ஆறு முப்பத்தைந்து. உலகின் ஒளி நானே, எட்டு பனிரெண்டு. நானே வாயில், பத்து ஒன்பது. நல்ல ஆயன் நானே, பத்து இரண்டு. உயிர்த்தெழுதலும் வாழ்வும் நானே, பதினொன்று இருபத்தைந்து. வழியும் உண்மையும் வாழ்வும் நானே, பதினான்கு ஆறு. உண்மையான திராட்சை செடி நானே, பதினைந்து ஒன்று என்பன. இன்றைய நற்செய்தியில் இயேசு நானே உண்மையான திராட்சை செடி என்று தம்மை திராட்சை செடியாக உருவகப்படுத்துகிறார். இயேசு எத்தகைய கடினமான சூழல்களில் நானே எனும் வாக்கியங்களை பயன்படுத்தினார் என்பதை நாம் புரிந்து கொள்வது அவசியம். தம் அதிகாரத்தை காட்டவோ அல்லது நான் என்ற ஆணவத்தை வெளிப்படுத்தவோ அல்லது தம் புகழை பறைசாற்றவோ நானே என்ற உருவகங்களை இயேசு பயன்படுத்தவில்லை. மாறாக சீடர்கள் இயேசுவால் நலம் பெற்றவர்கள் எதிர்ப்புகள், குழப்பங்கள் போன்ற கடினமான சூழல்களை சந்தித்த வேளையில் தமது உடனிருப்பை வெளிப்படுத்திய வாக்கியங்கள் அவை. ஆம், கடினமான சூழல்களை சந்தித்த வேளையில் தமது உடனிருப்பை வெளிப்படுத்திய வாக்கியங்கள் அவை. பெருங்காற்று மற்றும் பொங்கி எழும் கடல் அலையில் சீடர்கள் தத்தளித்ததை தொடர்ந்து வரும் நிகழ்வில் வாழ்வு தரும் உணவு நானே என்றார். விபச்சாரத்தில் பிடிபட்ட பெண்ணை காப்பாற்றிய நேரத்தில் உலகின் ஒளி நானே என்றார். தம்மால் பார்வை பெற்ற ஒருவர் பரிசேயர்கள் மற்றும் சமய தலைவர்களால் சமுதாயத்திலிருந்து விலக்கி வைக்கப்பட்ட வேளையில் நல்ல ஆயன் நானே என்றார். இதைவிட ஒரு நெருக்கடியான சூழலில் சீடர்களை விட்டு பிரிந்து செல்லும் வேளையில் தம் சீடர்களுடன் இறுதி ராவுணவை பகிர்ந்தபோது இயேசு தம்மை ஒரு திராட்சை செடியாகவும் அவர்களை அதன் கிளைகளாகவும் உருவகப்படுத்தி பேசுகிறார். நெருக்கடியான வேளைகளில் இயேசு நம்மோடு நீக்கமற நிறைந்திருக்கிறார் என்பதை நமக்கு உணர்த்துபவையே இயேசுவின் இந்த புகழ்மிக்க நானே வாக்கியங்கள். திருவிவிலிய ஆசிரியர்கள் இஸ்ரேல் மக்களினத்தை திராட்சை செடியாக, தோட்டமாக வர்ணிப்பது வழக்கம். இஸ்ரேல் என்னும் திராட்சை செடி கடவுளுடைய சட்டங்களை நிறைவேற்றினால் ஆண்டவர் திராட்சை தோட்டங்களை ஆசிர்வதிப்பார் என்பது நம்பிக்கை. இணைச்சட்டம் எட்டாம் அதிகாரம் ஆறு முதல் பத்து முடிய உள்ள வசனங்களில் இவற்றை காணலாம்.
ஆனால் இஸ்ரேல் என்னும் இந்த திராட்சை செடி அதனை நட்டு வளர்த்த இறைவனின் நோக்கத்தை நிறைவேற்றவில்லை. எனவே இறைவனே வியப்பு மேலிட்டவராய், முற்றிலும் நல்ல கிளையினின்று உயரின திராட்சை செடியாய் உன்னை நட்டு வைத்தேன். நீ கெட்டுப்போய் தரங்கெட்ட காட்டு திராட்சை செடியாய் மாறியது எப்படி? எரேமியா இரண்டு இருபத்தி ஒன்று என கேட்கிறார். கிளை பரப்பி கனி கொடுக்கும் ஒரு சிறந்த திராட்சை செடியாய் விளங்கும் பொருட்டன்றோ செழிப்பு நிலத்தில் இது நடப்பட்டது? எசேக்கியேல் பதினேழு எட்டு என வேதனையுடன் வினவுகிறார். உண்மையாக இருக்க வேண்டிய திராட்சை செடியாக இஸ்ரேல் மக்கள் அதனை நட்டு வளர்த்த கடவுளுக்கு நம்பிக்கை துரோகம் செய்துவிட்டனர். எசேக்கியேல் பதினைந்து நான்கு முதல் எட்டு. இணைந்திருத்தல் யோவான் நற்செய்தியில் மிக முக்கியமான பண்பை குறிக்கிறது. இயேசுவோடு இணைந்திருத்தல், அவரில் நம்பிக்கை வைத்தல், அவரை மெஸ்ஸியாவாக ஏற்றுக்கொள்ளல், அவரது போதனைகளை நிலைத்திருத்தல் போன்ற பல புரிதல்களை தருகின்றன. நற்செய்தியாளர் மாற்குவும் சீடர்கள் இயேசுவோடு இருக்க வேண்டியதை மூன்று பதினான்கில் சீடத்துவத்தின் முதன்மையான கூறாக கருதுகிறார். இயேசு துன்புறும்போது அவரோடு இணைந்திருக்க வேண்டிய சீடர்கள் அவரை விட்டு பிரிந்து சென்றனர். இதன் விளைவாக ஒருவர் காட்டிக் கொடுத்தார், இன்னொருவர் மறுதலித்தார், மற்றவர்கள் ஓடிப்போயினர். சீடர்களின் இந்த தோல்வி இயேசுவோடு இணைந்து இருக்க வேண்டியதன் அவசியத்தை நமக்கு தெளிவாக காட்டுகின்றது. என்னை விட்டு பிரிந்து உங்களால் எதுவும் செய்ய இயலாது என்பது யோவான் நற்செய்தியில் சொல்லப்பட்டுள்ள மிக அழகான அழுத்தமான வரியாகும். எனவே இயேசு தம் தந்தையோடும் தம் மக்களோடும் இணைந்திருப்பது போல சீடர்களும் இறைவனோடும் மக்களோடும் இணைந்திருக்க வேண்டும் என்பது சீடத்துவத்தின் முதல் அழைப்பாகும். திராட்சை செடி நமக்கு உணர்த்தும் பாடம்: இயேசுவோடு நாம் இணைந்து அவரது வார்த்தைகளில் நிலைத்திருந்தால் நாம் விரும்பி கேட்பதெல்லாம் நமக்கு நடக்கும். இயேசுவோடு இணைந்திராமல் இருந்தால் நம் வாழ்க்கை வாழ்வற்ற நிலையாக மாறிவிடும். இயேசுவோடு இணைந்திருப்பவர்களால் மட்டுமே நிறைந்த கனி கொடுக்க முடியும். அவர்களால் இறைவன் மகிழ்ச்சி கொள்வார், மாட்சி அடைவார், அவர்கள் முன்மாதிரியான வாழ்வு வாழ்வார்கள். இச்சமூகத்தில் கனி கொடுப்பவர்களாக வாழ முற்படும் போது சில கனி கொடாத கிளைகளால் நாம் கசக்கி பிழியப்படலாம். இத்துன்பங்களில் எல்லாம் இயேசுவும் உடனிருப்பார் என்பது இந்த உவமை நமக்கு தரும் மிக ஆழமான நம்பிக்கை. திராட்சை செடியாகிய இயேசுவின் கிளைகளாக நாம் இணைந்திருப்போம், கனிதருகிற மக்களாக மாறுவோம். இறைவன் நம் அனைவரையும் நிறைவாய் ஆசிர்வதிப்பாராக. ஆமேன்.